அப்பா, எனக்கு ஐபிஎல் மேட்ச் இருக்கு, அதனால சீக்கிரமா ஷாப்பிங் முடிச்சணும். சரியாப்பா?
சரி சரி, எல்லாரும் தனித்தனியாக போய் என்னெல்லாம் வேணுமோ வாங்கிட்டு கார் பார்க்கிங் வந்துருங்க. இப்போ தான் சீக்கிரம் வீட்டுக்கு போக முடியும். டிவியில் கிரிக்கெட் மேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும்.
அம்மா இன்னும் வரலையா?
ஆமாடா, அம்மா இன்னும் ஷாப்பிங் பண்ணிட்டே இருக்காங்க.
டேய், இந்த பொம்பளைங்களே இப்படித்தான் ஷாப்பிங் போனால் நேரம் போகிறதே அவங்களுக்கு தெரியாது. மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட். ஆம்பளைங்க இப்படி காத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
ஏமா இவ்வளவு லேட்டு? அப்பா சொன்னா இங்க டிவில மேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும்னு.
லேட் ஆகாதுடா, கவலைப்படாத. இந்தாங்க பேமெண்ட் பண்ண பில்லு.
Contributions all the way down the order, two hundred twelve for seven, but every
அம்மா இங்க பாருமா, ஃபர்ஸ்ட் பேட்டிங்கே முடிஞ்சிச்சு. ஏமா இவ்வளவு லேட் பண்ற?
அம்மா, பாதி மேட்சே முடிஞ்சிச்சு, ஷாப்பிங் சீக்கிரமா பண்ணணும்னு கேக்குறியா?
இவங்க சீக்கிரம் அவுட் ஆயிட்டாங்க, அதுக்கு நான் என்ன பண்றது?
அதான் கடையில் இருக்கும் போதே சொன்னேன், அவங்கவுங்க பொருளை தனித்தனியாக வாங்கிட்டா சீக்கிரம் வந்துடலான்னு. உன்னால தான் லேட் ஆயிடுச்சு உமா.
வந்துட்டியா நீ மறுபடியும்? உனக்கு வேற வேலை இல்ல, அவங்களுக்கும் வேற வேலை இல்ல. வெஜிடபிள் பொரியல் டிஃபன் பாக்ஸ்ல வச்சிருக்கிறேன், மறக்காம சாப்பிடு. இந்தாங்க நீங்க கேட்ட ப்ளூ ஃபைல், சரியான்னு செக் பண்ணிக்கோங்க. டேய் கவினு, மேக்ஸ் நோட் புக் எடுத்து வச்சிட்டான்னு செக் பண்ணிக்கோ.
அம்மா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
என்னங்க டிஃபன் மறந்துட்டீங்க?
உட்காரு, சாப்பிடலாம். சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிடு, பசிக்குது ரொம்ப. என்ன பாக்குற? வாஷிங் மிஷின் சத்தம் தான் அது. துணியெல்லாம் துவைச்சு முடிஞ்சிடுச்சு. துணி கூட அப்புறமா காய போட்டுக்கலாம். முதல்ல சாப்பிடு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் காய போடலாம். ம் இல்லம்மா, துணியை காய போட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிரும். அப்புறம் ரிலாக்ஸா சாப்பிட்டுக்கலாமே. ஐயோ, தண்ணி வேற இவ்வளவு கொட்டிடுச்சு. ம்
காய வச்சுட்டு வா, சாப்பிடலாம்.
துணி காய போட்டு சாப்பிடுன்னு தானே சொன்னேன். இப்போ தர வரைக்கும் மாப் எடுத்து வச்சிருக்கியா? நான் பசிக்கல, வா வந்து முதல்ல சாப்பிடு. இந்த வேலையை முடிச்சிட்டோம்னா ரிலாக்ஸா சாப்பிடலாம். அப்புறம் ஒரு பிரச்சனையும் இல்லை. வா வா வா, சாப்பிடலாம் சாப்பிடலாம். யார் இவ்வளவு காலையிலே வந்து பெல் அடிக்கிறாங்க? ஹாய்ங்க.
நான் கொஞ்சம் வெளியில போறேன். அமேசான் பார்சல் வரும், கொஞ்சம் அதை வாங்கி வச்சுக்கோங்க. நான் போயிட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஓகேங்க.
Hello madam.
Hello sir.
Uma மேடங்களா?
ஆமாங்க.
நான் அமேசான்லேருந்து வந்திருக்கேன். அஹ், வேணி மேடத்துக்கு பார்சல் வந்திருக்கு. அஹ், உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
ஆ சொல்லுங்க.
உமா உமா காலையில் ஃபைல் எடுத்து வந்தேன்ல, அதில் ஒரு இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட் மிஸ்ஸிங். என் ஒர்க் டேபிளில் தான் இருக்கும், கொஞ்சம் பாரேன்.
இந்தா பாக்குறேங்க. ஆ அனுப்பிட்டேங்க. போடி போ போ போ, இப்ப போய் சாப்பிடு போ. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட ஆரம்பிச்சு இப்போ லஞ்சுக்கு வந்து சாப்பிட்டுட்டு இருக்க. ஐயோ, உன்னை என்னதான் பண்றதோ. என்னப்பா அமேசான்ல மிக்சியா ஆர்டர் போட்டிருந்த?
நல்ல வேலை நீ வாங்கி வச்ச, இல்லாட்டி அவன் கொண்டு போயிருப்பான். எனக்கு ரெண்டு வேலையா போயிருந்திருக்கும். ரொம்ப தேங்க்ஸ்பா. சரி, காலையில பசங்க போனதுக்கு அப்புறம் ஃப்ரீயா இருப்பியா?
ஆமா, ஃப்ரீயா தான் இருப்பேன்.
ஒண்ணும் இல்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வாக்கிங் போலான்னு பிளான் பண்ணிருக்கோம். நீ என் கூட ஜாயின் பண்ணிக்க, சரியா?
சீக்கிரம் சீக்கிரம் கிளம்பு, வேணி வந்துட போறாங்க. இரு இரு, கிளம்பிட்டு தான் இருக்கேன், ஏன் அவசரப்படுத்துற? போச்சு போ, ஏதோ ஒரு வேலை வந்துடுச்சு போல இருக்குது உனக்கு. போ போய் என்னன்னு பாரு.
அம்மா, ஸ்கூல் அசைன்மெண்ட் வந்துச்சுன்னா ரெடி பண்ணி வைம்மா.
இப்போ வாக்கிங்கை கேன்சல் பண்ணிட்டு தருணோட அசைன்மெண்ட் பண்ண போற அதானே? ஆமாடி, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டோம்னா அவன் ஈவினிங் வந்தா ஈஸியா இருக்கும்.
என்ன பாக்குற? அயன் பண்ண போறியா? டயர்டா இருக்குதுடி, தூங்கு. சொன்னா கேட்க மாட்டியே. ஏன் அதுக்குள்ள எந்திரிக்கிற? மணி அஞ்சு தான் ஆகுது, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு.
போயிட்டு வரேன். ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
போயிட்டு வரேன், கதவு பிடிக்கும்.
எல்லாரையும் அனுப்பியாச்சா? வேலையெல்லாம் முடிஞ்சதா? கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸா ரெஸ்ட் எடு. Hello doctor.
Hello Uma, last week hospital வந்திருந்தீங்க இல்லையா? உங்களுக்கு தேவையான எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு, ரிப்போர்ட்டு வந்துருச்சு. Sorry to say this Uma, நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கீங்க உமா. போன் ரொம்ப வீக்காக இருக்கு, பிளட்ல அயர்ன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கு, விட்டமின்ஸ் ரொம்ப லோவாக இருக்கு. This is not normal. மறுபடியும் கன்சல்டேஷன் வாங்க உமா, இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அஜாக்கிரதையாக விட்டுறாதீங்க. இப்படியே விட்டா நடக்க முடியாத அளவுக்கு ரொம்ப வீக்காயிடுவீங்க உமா. Be careful. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு என்னைய வந்து பாருங்க.
ஓகே டாக்டர், கண்டிப்பா வரேன் டாக்டர். இப்படி ஆயிடுச்சு நம்ம உடம்புக்கு. முப்பத்தஞ்சு வயசு கூட தாண்டல, அதுக்குள்ள அவ்வளவு பிரச்சனை உடம்புல. குழந்தைங்க எல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நமக்கு பிடிச்ச டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம், எவ்வளவு ஆசைப்பட்டோம். இப்போ எதுவுமே நடக்காது. நேர நேரத்துக்கு சாப்பிடு, எக்ஸசைஸ் பண்ணுன்னு சொன்னா கேட்டியா? இப்ப பாரு, நீ செத்து போயிருவடி, செத்து போயிருவ. உன்னை யாரு காப்பாத்துறது?
நீங்க செத்து போயிடுங்கன்னு சொல்லிட்டு யாரும் உங்கள்ட்ட சொன்னது? அம்மா, யாருமா?
அவதான்.
யாருமா?
அவ அவதான் சொன்னா.
யாருமா?
அவதான்.
யாருமா? சொல்லுமா.
அவதான். என்னோட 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 DOPPELGANGER DOPPELGANGER.
என்ன டாக்டர், டோபிள் கேங்கரா அப்படின்னா?
பயப்படாதீங்க, இது பேயோ இல்லை பிசாசோ இல்லை ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அந்த மாதிரி விஷயம் எதுவும் கிடையாது. இது நம்ம ஆள் மனசில் இருக்கிற எண்ணங்களை பிரதிபலிக்கிற ஒரு மாய பிம்பம். டோபிள் கேங்கரை உலகத்தில் பல பேர் பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டோபிள் கேங்கர் வந்து நிறைய எதிர்மறை விஷயங்கள் சொல்லும், அதே மாதிரி நேர்மறை விஷயங்களும் சொல்லும். இப்போது நம்ம உமா விஷயத்தில் நேர்மறையும் சொல்லியிருக்கு, எதிர்மறையாகவும் சொல்லியிருக்கு. எப்பெல்லாம் செல்ஃப் கேர் அவங்க எடுக்க தவறிட்டாங்களோ அப்போயெல்லாம் பாசிட்டிவ் அட்வைஸும் பண்ணியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், வேலை வேலைக்கு சாப்பிடு, நல்லா தூங்கி எந்திரி, உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க எக்ஸசைஸ் பண்ணு, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோ, இதெல்லாம் பாசிட்டிவ் அட்வைசஸ். பெண்கள் வாழ்க்கை ரொம்ப சிக்கலானது. இந்த வீட்டு வேலைன்ற சுமையை தேவைக்கு அதிகமாக சுமக்கிறாங்க. நல்லா பசிக்கும், சாப்பிட மாட்டாங்க. அசதியாக இருக்கும், தூங்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் தூங்க மாட்டாங்க. இந்த வேலையை முடிச்சுட்டு தூங்கலாம், அந்த வேலையை முடிச்சுட்டு சாப்பிடலாம், தள்ளி தள்ளி போடுவாங்க.
ஏன்?
வீட்டு வேலைக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால அவங்க நார்மல் ஹெல்த்தி ரொட்டீன்ஸை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. இதனால் மனதளவுலையும் உடல் அளவுலையும் நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலை மாறணும் பாலா. வீட்டு வேலையை விட செல்ஃப் கேர் தான் முக்கியம்னு பெண்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒரு சைக்காலஜிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம்தான், க்யூர் பண்ணிடலாம். டூ ஒன் திங், உங்கள் மெயில் ஐடியை கொடுத்துட்டு போங்க, என்னோடய டீட்டெயில் ரிப்போர்ட் நான் அனுப்புகிறேன்.
சரிங்க டாக்டர். இமெயில் ஐடி விசிட்டிங் கார்டில் இருக்குது, இதை தரேன் டாக்டர்.
இந்தாங்க பேமெண்ட் பண்ண bill.
Bala, are you okay?
I'm okay doctor. பெண்கள் வாழ்க்கை சிக்கலானதான் டாக்டர். நீங்கள் சொல்கிறது இப்போ தான் எனக்கு புரியுது. இது போன வாரம் நாங்கள் ஃபேமிலியோட ஷாப்பிங் போ போனப்போ வாங்கின பில்லு. உமா ஷாப்பிங் பண்ணிட்டு லேட்டாக வந்துட்டான்னு சொல்லி நானும் பசங்களும் சேர்ந்து திட்டிட்டோம் டாக்டர். இந்த பில்லை பார்க்கும்போது தான் தெரியுது டாக்டர், ஒரு பொருளும் அவளுக்காக வாங்கலை, எல்லா பொருளும் எங்களுக்காக வாங்கியிருக்காங்க. இது தெரியாம நானும் என் பசங்களும் சேர்ந்து அவளை ரொம்ப காயப்படுத்திட்டோம் டாக்டர்.
வாங்கின பொருள் எல்லாம் அவங்களுக்காக தான், அதனாலதான் லேட் ஆச்சு. அது கூட தெரியாம அவங்க திட்டுறாங்க, நீயும் வாய் மூடிட்டு வந்துட்டு இருக்க, பதில் பேசக்கூடாதா?
I can understand. குடும்பத்தோட ஆதரவு பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். முக்கியம்னு அவங்க புரிஞ்சிக்க குடும்பமாக நாம் அவங்களுக்கு உதவணும். இந்த மெசேஜ் உமாவுக்கு மட்டும் இல்லை, இந்த மெசேஜ் எல்லா பெண்களுக்கும் தான். வீட்டு வேலையை தாண்டி செல்ஃப் கேர் தான் முக்கியம் அப்படின்றத பெண்கள் புரிஞ்சுக்கணும்.
ஹலோ,
ஆ உமா, சாப்பிட்டியா என்ன?
ஆச்சுங்க.
மாத்திரெல்லாம் சாப்பிட்டல, நம்ம டூர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி உருவம் உனக்கு தெரியுதா?
இல்லைங்க, இப்போலாம் DOPPELGANGER தெரியறது இல்ல. டாக்டர் சொன்ன எக்ஸசைஸும் மருந்தும் நல்ல எஃபெக்டிவா இருக்குதுங்க.
சரி, டூர் வேற கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எங்கெங்க போகணும், எதெல்லாம் பார்க்கணும், எல்லாம் உன் இஷ்டம் தான். சரியா? இப்போ ஹாப்பி தானே?
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்னம்மா பார்க்குறேன், யாருன்னு தெரியலையா? நான் தான் உன் டூப்ளிகேட். ஏதோ பெருசா மீட்டிங்னா டூர்ஸ் எல்லாம் சமாளிச்சிருவியா?